முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தரப்புடன் மிக நெருங்கிய தொடர்புல இருந்த நபரான Dan Priyasad எனப்படக்கூடிய நபர் வந்து துப்பாக்கியினால சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவம் இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அந்த நிலைமையில குறிப்பிட்ட அந்த சம்பவத்துடன் தொடர்பான பல காரணங்கள், பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக இவர்கள்தான் இந்த கொலை சம்பவத்தினை மேற்கொண்டார்கள், அது மட்டுமல்லாமல் இன்ன இன்ன காரணங்களுக்காகத்தான் மேற்கொண்டார்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. அதே சமயம் பல விடயங்களை நேரடியாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி சில விடயங்களை மறைமுகமாக சொல்லக்கூடிய மாதிரியானதும் பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன சொல்ல வேண்டும். அந்த வகையில இது எல்லாவற்றையுமே உள்ளடக்கியதாக இந்த காணொலி அமைய இருக்கின்றது. வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த சம்பவம் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் பார்த்தோமானால், அரசியல் செயற்பாட்டாளரும் அது மட்டுமின்றி கொலன்னாவை நகர சபைக்கான இலங்கை பொதுஜன பெரமுனவினுடைய வேட்பாளருமான இந்த Dan Priyasad எனப்படக்கூடிய நபர் நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது 22ஆம் தேதி இரவு வேளை வந்து துப்பாக்கியினால் சுடப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதை பற்றி நேற்றைய தினமும் நான் உங்களுக்கு காணொலியாக வெளியிட்டிருந்தேன். அதே சமயம் குறிப்பிட்ட இந்த சம்பவம் பற்றி தெரிய வர்றது வந்து 22ஆம் தேதி இரவு வெல்லம்பிட்டி சாலமுல்லவில் உள்ள லக்சித செவன வீட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய 6வது மாடியில வந்து அவருடைய சகோதரி வீடு இருக்கின்றது. அந்த வீட்டுல தற்பொழுது உங்களுக்கு தெரியும் சித்திரை புத்தாண்டு, அதாவது தமிழர் சிங்கள புத்தாண்டு வந்து நிறைவேறி இருந்தது. குறிப்பிட்ட அந்த புத்தாண்டை முன்னிட்டு ஒரு விருந்து ஒன்று, புத்தாண்டு விருந்து ஒன்று அவருடைய சகோதரியினுடைய வீட்டுல வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த புத்தாண்டு விருந்துல பங்கு பெற்றுவதற்காக அவரும் அவருடைய மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி குடும்ப சகிதமாக அவர் அந்த விருந்துக்கு சென்றிருக்கின்றார். அங்கு சென்று விட்டு பின்னராக தன்னுடைய உறவினர்கள் மூவருடன் சென்று மதுபானம் அருந்துவதற்காக சென்றிருக்கின்றார். அங்கு சென்ற வேளையில தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்படுவதற்கு ஒரு சில நேரங்களுக்கு முன்னதாக அந்த மூவரில், இவருடன் மது அருந்துவதற்காக சென்ற மூவரில் ஒரு நபர் வந்து வெளியேறி சென்றிருக்கின்றார். அதன் பின்னராக இவர் ஏனைய இருவருடன் இருக்கின்ற சமயத்துல தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் கூட வெளியாகி இருந்தது. குறிப்பாக அந்த சிசிடிவி காட்சிகள்ல அந்த துப்பாக்கிதாரிகள் வந்து மோட்டார் சைக்கிள்ல தான் அங்கு வந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த வீட்டு தொகுதிக்குள்ள அங்க இருக்கக்கூடிய படிக்கட்டுகளில் ஏறி அந்த வீட்டு வளாகத்திற்குள் உள்நுழைகிற காட்சிகளும், அதன் பின்னராக அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து தப்பி செல்லக்கூடிய காட்சிகளும் வந்து அங்கில் அந்த சிசிடிவி கேமராக்கள்ல வந்து பதிவாகி அது வந்து வெளியாகி இருந்தது. அதன் பின்னராக அது பற்றிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த சமயத்துல அந்த துப்பாக்கி சுட்டு சம்பவம் வந்து பிஸ்டல் வகை துப்பாக்கியினால வந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது 4 தடவைகள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி. அந்த அடிப்படையில அவருடைய தோள்பட்டையில 2 துப்பாக்கி சூட்டு காயங்களும், அதே சமயம் அவருடைய மார்பில 2 துப்பாக்கிச் சூட்டு காயங்களுமாக மொத்தமாக 4 துப்பாக்கிச் சூட்டு காயங்கள் வந்து அவருடைய உடலில் இருந்ததாக வைத்தியசாலை வட்டாரம் வந்து தெரிவித்திருக்கின்றது. இதன் பின்னராக குறிப்பிட்ட இந்த சம்பவம் பற்றி உடனடியாகவே போலீசாருக்கு தகவல் கிடைத்ததும் அந்த இடத்துக்கு போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடி படையினர் வந்து வருகை தந்து உடனடியாகவே அந்த சம்பவம் பற்றிய விசாரணைகளையும் வந்து முன்னெடுக்கின்றார்கள். அதனை ஒரு கட்டமாக 6 போலீஸ் குழுக்கள் அமைத்து குறிப்பிட்ட அந்த விசாரணையை செய்யும்படியாகவும் அந்த 6 குழுக்கள் வந்து அமைக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த விசாரணைகள் எல்லாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்துலதான் இவர்கள் தான் இந்த கொலையை செய்திருக்க முடியும். அதாவது இவ்வளவு நேரமும் நாம் சொன்னது என்பது வந்து என்ன நடந்தது என்கின்ற அந்த விடயத்தினை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை மேற்கொண்டது இவர்கள் தான், என்னென்ன காரணங்களுக்காகத்தான் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி போலீசாரினால ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது என்ன அப்படி என்றா, இந்த பாதாள உலக குழு என்கின்ற ஒரு விடயம் வந்து பாரிய அளவில இலங்கையில பேசு பொருளான ஒரு விடயம் என்றே சொல்ல முடியும். அதுவும் குறிப்பாக இந்த கனேமுல்ல சஞ்சீவவினுடைய கொலை விவகாரத்தை தொடர்ந்து இன்னும் பெரிய ஒரு பேசு பொருளான ஒரு விடயம் என்று கூட சொல்ல முடியும். இந்த அடிப்படையில தற்பொழுது இறந்த இந்த Dan Priyasad எனப்படக்கூடியவருடைய இந்த கொலை சம்பவத்துக்கும் இந்த பாதாள உலக குழுவுக்கும் தொடர்பு இருக்கின்றது. அதே சமயம் இந்த பாதாள உலக குழுவினுடைய ஒப்பந்த அடிப்படையில தான் இந்த சம்பவம் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து தகவல் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதிலே பாதாள உலக குழு தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி போலீசார் சந்தேகிக்கிறதுக்கான, அதாவது ஊகிக்கிறதுக்கான காரணங்கள் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் சொல்லப்படுகின்றது. அதிலே ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் பார்த்தோமானால், இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுள் ஒருவரான இந்த கஞ்சிபான் இம்ரான் எனப்பட கஞ்சிபானி இம்ரான் என்று சொல்லப்படுகிறது இம்ரான் என்று இந்த நபர் வந்து காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் இந்த கஞ்சிபானி இம்ரான் வந்து இன்னொரு நபருடன் உரையாடக்கூடியதான ஒரு குரல் பதிவு ஒன்று தற்பொழுது வெளியாகி பெரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது அந்த குரல் பதிவிலே ஒரு சில விடயங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய NPP அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை பற்றி நல்ல விதமாக அந்த குரல் பதிவிலே பேசப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர் ஆட்சியில் இருக்கிறதுனால தான் இவர்கள் எல்லாருமே இப்படி நடமாடுகின்றார்கள், நான் ஆட்சியில இருந்தால் இப்படி எல்லாம் செய்ய மாட்டேன், அவர் நல்லவர் என்றபடியால் இவளத்துக்கு விட்டு விட்டு இருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக அவரை புகழ்ந்து பேசுகிற மாதிரியாகவும், அதே சமயம் இவ்வாறானவர்களை கொலை செய்ய வேண்டும் என்கின்ற மாதிரியாகவும் ஒரு குரல் பதிவு ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது வந்து இந்த இம்ரான், கஞ்சிபான் இம்ரான் வந்து இன்னொரு நபருடன் பேசியதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் அவர் கஞ்சிபான் இம்ரான் தான் பேசியிருக்கின்றார் என்று சொல்லி ஊகிக்கப்படுகின்றதை தவிர இவர்தான் இதனை பேசியிருக்கின்றார் என்று சொல்லி இன்னமுமே உறுதிப்படுத்தப்படவில்லை. அவ்வாறான ஒரு சந்தேகமும் அதிலே இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு குரல் பதிவு வெளியாகியதன் நிமித்தமாகத்தான் இதிலே வந்த கஞ்சிபான இம்ரான் வந்து சம்பந்தப்பட்டிருக்கலாம், அதே சமயம் இந்த பாதாள உலக குழு சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. அதே சமயம் இந்த பாதாள உலக குழு சம்பந்தப்பட்டிருக்கு என்று சொல்றதுக்கான ஏனைய காரணங்களாகவும் ஒரு சில விடயங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒரு சில விடயங்களாக நாங்கள் பார்த்தோமானால், இந்த தற்பொழுது உயிரிழந்த Dan Priyasad எனப்படக்கூடிய நபர் மேல் மாகாணத்துல 2 பாதாள உலக குழுக்களுடன் வந்து ஏற்கனவே ஒரு சிறிய மோதல்ல வந்து ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே அதன் நிமித்தமாகவும் இது வந்து இந்த கொலை சம்பவம் வந்து நடந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அதனையும் கடந்து ஒரு சில காலங்களுக்கு முன்னதாக இந்த பாதாள உலக குழுக்களை சேர்ந்த பல நபர்களை பற்றி பகிரங்கமாகவே பல விடயங்களை வந்து இந்த Dan Priyasad அவர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார். இதன் நிமித்தமாக இவருக்கு இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னதாகவே பல முறைகள் வந்து கொலை மிரட்டல்களும் அவருக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இதெல்லாவற்றையுமே அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் இதிலே வந்து பாதாள உலக குழு தொடர்பு பட்டிருக்கலாம், அவர்களினுடைய ஒப்பந்த அடிப்படையில தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயம் அது சார்ந்த விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதே சமயம் இவருடைய கொலை சம்பவத்துடன் இன்னும் 2 பேர் தொடர்பு பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது வந்து ஒரு தந்தையும் மகனும். அந்த தந்தையும் மகனும் பற்றிய விசாரணைகளை முன்னெடுக்க வழிகிட்ட இந்த சமயத்துல அந்த இருவரும் அவர்களுடைய பிரதேசத்தை விட்டு தற்பொழுது தப்பியோடி தலைமறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த 2 பேருக்கும் இந்த கொலை சம்பவத்துக்கும் என்ன தொடர்பு, ஏன் இவர்களை சந்தேகிக்கின்றார்கள், போலீசார் வந்து சந்தேகிக்கின்றார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு இலங்கையில் நடந்த போராட்டம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். குறிப்பிட்ட அந்த போராட்டத்துல ஒரு முக்கிய பங்கு வகித்த ஒரு நபர் தான் இந்த Dan Priyasad அவர்களினுடைய சகோதரரான திலின பிரியசாத் எனப்படக்கூடிய நபர். குறிப்பிட்ட இந்த சகோதரர் வந்து இந்த நபரினுடைய, அதாவது தற்பொழுது உயிரிழந்தவருடைய சகோதரர் வந்து அந்த போராட்டத்துல முக்கிய பங்கு வகித்த ஒரு நபர். இவர் முக்கிய பங்கு வகித்ததை அடுத்து அடுத்ததாகவே 2024ஆம் ஆண்டு, அதாவது கடந்த வருடம், இனம் தெரியாத ஒரு குழுவினால கூரிய ஆயுதத்தால இவர் வெட்டி கொலை செய்யப்படுகின்றார். அதாவது ஒரு கொடவத்தை மேம்பாலத்துக்கு அருகே வைத்து இவர் வெட்டி கொலை செய்யப்படுகின்றார். அதன் பின்னராக இந்த கொலை சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது நான் சொல்லியிருக்கின்ற நிலையா இந்த தந்தையும் மகனும் வந்து தலைமறைவாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த கொலை சம்பவத்துடன் இவர்களுக்கு தொடர்பு இருக்கின்றது என்று சொல்லி தற்பொழுதும் அது பற்றிய ஒரு வழக்கு வந்து நிலுவையிலே இருக்கின்றது. அது பற்றிய விசாரணைகள் சென்று கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது டேன் பிரியசாத்தினுடைய சகோதரனுடைய கொலை தொடர்பாக இந்த தந்தை மகனாகிய வெளிவேறிய மாவட்டத்தை சேர்ந்த பந்துல பியால் மற்றும் மாதவ சுதர்சன என்கின்ற இந்த இருவர் தான் இந்த தந்தை மகன். இவர்கள் இருவர் மீதுதான் தற்பொழுதும் அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்கின்றது. இந்த அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அண்மையில ஒரு குறிப்பிட்ட ஒரு தரப்பினருடன் இந்த Dan Priyasad என்பவருக்கு வந்து ஒரு சிறிய மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு சிறிய தர்க்கம் என்று கூட சொல்ல முடியும். ஒரு சிறிய மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மோதலை ஆரம்பித்த அந்த தரப்பினர் வந்து வேறு யாரும் கிடையாது, இப்பொழுது அந்த இவருடைய சகோதரனுடைய கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டிருக்கிறார்கள் இல்லையா, அந்த தந்தையும் மகனும், அந்த இருவரினுடைய உறவினர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அதன் நிமித்தமாகத்தான் இவர்களும் இந்த கொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி போலீசார் சந்தேகத்தை வெளியிட்டு அவர்களிடம் வந்து விசாரணை மேற்கொள்ள ஆயத்தமாக இருந்த நிலைமையில தான் அவர்கள் வந்து தற்பொழுது தலைமறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே உடனடியாகவே அவர்கள் வெளிநாடு செல்றதை தடுக்கிறதுக்காக தடை உத்தரவு பிறப்பிக்க கோரியும், அதே சமயம் அவர்களுடைய தொலைபேசி உரையாடல்களை வந்து பதிவு செய்ய கோரியும் நீதிமன்றத்திலே ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது போலீசார் தரப்பில இருந்து. நீதிபதி அவர்களால வந்து அந்த கோரிக்கையுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டு இறுதியாக வெளிநாடு செல்றதை தடுக்கும் வகையில குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு வந்து கொழும்பு நீதவான் வந்து உடனடியாகவே உத்தரவும் பிறப்பித்திருந்தார். அது மட்டுமின்றி இவர்களினுடைய இந்த ஒரு கொலை சம்பவம் தொடர்பாக, அதாவது Dan Priyasad இந்த கொலை சம்பவம் தொடர்பாக 10 நபர்களிடமிருந்து சாட்சியங்களும் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 3 நபர்கள் தற்பொழுது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இவைதான் இற்றை வரைக்கும் இந்த Dan Priyasad இந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டு கொலை சம்பவத்துக்கு பின்னராக இருக்கக்கூடிய காரணங்களாகவும் இதுவரை நடைபெற்ற விசாரணைகளாகவும் முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே இது பற்றி நான் உங்களிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்றது, இது சார்ந்து பல விடயங்கள் சொல்லப்படுகின்றது. அதாவது இதற்கு வந்து இன்ன தரப்பு காரணமாக இருக்கலாம், அல்லது அதாவது அரசியல் பொறுப்புகள்ல இருக்கிறவர்களோ அல்லது இருந்தவர்களோ ஒரு தரப்பினர் வந்து காரணமாக இருக்கலாம். அதே சமயம் இது வந்து முக்கியமாக பல சாட்சியங்களை அளிக்கிற முகமாக இந்த கொலை சம்பவங்கள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய அதிரடியான நடவடிக்கைகளை தொடர்ந்து பிள்ளையானினுடைய கைது மற்றும் அந்த கைதை தொடர்ந்து பல விடயங்கள் வெளிவருகின்றது என்று சொல்லி நிறைய விடயங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல இவரை கைது செய்த இந்த Dan Priyasad வந்து அவரிடம் வந்து பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கிறதாகவும் ஒரு ஊகம் என்று இருந்த நிலைமையில தான் அவரிடம் இருந்து அவர் ஒருவேளை விசாரணைக்கு உட்படுத்தினால் நிறைய விடயங்கள் வெளிவந்து விடுமோ என்கிற காரணங்கள்னால இது திட்டமிட்ட ஒரு கொலையாக, அதுவும் முன்னைய அரசு தரப்புகள் வந்து இதிலே பங்கு பற்றியிருக்கின்றன என்கிற மாதிரியாக பல ஊகங்கள், பல கணிப்புகள் வந்து சமூக வலைதளங்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே உங்களுடைய ஊகம், உங்களுடைய கணிப்பு அல்லது உங்களுடைய ஒரு உறுதியான விடயம் இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நம்புகின்றீர்களோ அவற்றை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.